எல்லாருக்கும் வணக்கம். Anma Arungkona Chakkaram இந்த சேனலில் உங்கள்கிட்ட சந்திக்கிறது, உங்கள்கிட்ட பேசுறது பெரும் மகிழ்ச்சியாகவும் பெரும் பாக்கியமாகவும் நான் கருதுகிறேன். அதிகாலை பிரபஞ்சம், பிரபஞ்சத்தோட மையம், அதோட கூரை பற்றி தான் பார்க்க போகிறோம். திருச்சியில் இந்த திருவண்ணைக்காவல் அகிலாண்டேஸ்வரி அப்படிங்கிற ஒரு இடம், ஒரு கோவில் இருக்குது. ஸ்ரீரங்கத்துக்கு பக்கத்துலேயே இருக்குது. நீர் தத்துவத்துக்காக உருவாக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆலயம் அது. அங்கே மிகப்பெரிய ஒரு செயல் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு நீரால் இந்த பூலோகம் காக்கப்படணும்னு அந்த நீர் தத்துவத்துக்காக தான் அந்த இடமே தோன்றப்பட்டிருக்கு. அங்கே நீர் சம்பந்தமான ஒரு பெரிய சக்திகளையும் பெரிய செயலாக்கத்தையும் உருவாக்கி வச்சிருக்கிறாங்க. அந்த நீரால தான் எத்தனையோ யோகிகள் எத்தனையோ நன்மைகளை செய்துட்டு இருக்காங்க இந்த உலகத்துக்கு. நம்மளும் நீரால தான் நிறைய செயல்களை செய்கிறோம். நம்மளும் நீருக்குள்ள ஒரு செயலாக்கத்துக்குள்ளே தான் நம்மளுடைய வாழ்க்கையும் தொடங்கப்பட்டிருக்கு, நம்மளோட செயலும் இருக்குது. இந்த ஆன்மா அருங்கோண சக்கரத்துக்குள்ளேயும் நீர் தத்துவம் என்பது நிறைஞ்சிருக்கிறதுங்கிறது உண்மையான ஒரு செயல் இது. இந்த நீரால நிறைய செயல்களை அதிசயங்களை செய்ய காத்திருக்கிறது. அதே நேரத்தில் இந்த நீரால அழிவுகளும் ஏகப்பட்ட இடங்கள்ல இந்த நீர் உலகம் முழுக்க அழிவுகளும் வரும். அதே நேரத்தில் இந்த நீரால பல நன்மைகளும் இந்த உலகம் காக்கப்படும். இந்த ரெண்டு செயலும் நடக்கும். அந்த உண்மையான தவத்தை, உண்மையான அகிலாண்டேஸ்வரியை ஆத்மார்த்தமாக இந்த தவம் என்ற ஒரு பெரிய சக்தியை வைத்து, ஒரு செயலை வைத்து ஒரு மனிதன் தன்னை உணர்ந்து கொண்டான் என்றால், தன்னை புரிந்து கொண்டான் என்றால் அவன் வந்து ஒரு செயலாக்கத்தை தெரிந்து கொள்வான். இந்த உலகத்தில் தவம் என்பது, இந்த செயல் என்பது, இந்த யோகா என்பதெல்லாம் ஏதோ இந்த ஜிம்முக்கு போகிறது, டான்ஸ் கிளாஸுக்கு போவது, பாட்டு கிளாஸுக்கு போவது, டியூஷனுக்கு படிக்க போவது மாதிரி இது ஏதோ ஒரு பயிற்சி, இது ஏதோ ஒரு வேலைன்னு நினச்சிக்கிறாங்க. தயவு செய்து அது கிடையாது. இந்த உலகத்தோடைய மிகப்பெரிய செயல் உங்க உயிர் எவ்வளவு, உங்க உயிருக்கு சம்பந்தமான ஒரு செயல் தான் இந்த தியானம். உங்க உயிர் எவ்வளவு வேல்யூஃபுல்லான விஷயமோ, உங்க உயிருக்கு உங்க உயிரை மலர வைக்கிறதும், உங்க உயிரை பாதுகாத்துக்கிறதும், உங்க உயிருக்கு ஒரு நண்பன் இருக்கான், உங்க உயிருக்கு ஒரு குரு இருக்கான், உங்க உயிருக்கு ஒரு தந்தை இருக்கான், உங்க உயிருக்கு ஒரு காட் இருக்கான்னா அது இந்த தியானம் தான். அப்ப இந்த தியானத்தை இங்க எப்படி ஒரு தொழில் மாதிரி ஆக்கி வச்சுட்டாங்க. அந்த தொழில் மாதிரி இருக்கிறதுனால தான் நிறைய பேர் வந்து ஏதோ சத்சங்கத்துக்கு வர்றது, தியானம் பண்றது, நானும் ஒரு சத்சங்கத்துக்கு போறேன், நானும் ஒரு குருநாதரை சந்திக்க போறேன், நீயும் வர்றியான்னு கேட்கறது, இதெல்லாம் வந்து ரொம்ப வேடிக்கையான ஒரு பொருளா இருக்கு. இந்த வாழ்வாதாரமாக நம்ம வாழ்க்கையே தவம்தான். நம்மெல்லாம் தவத்திலிருந்து உருவானவங்க தான். இந்த உலகத்தை படைக்கப்பட்டிருக்கிறதே தவத்தால தான் படைக்கப்பட்டிருக்கு. ஒரு நீர் தத்துவங்கிறதே ஒரு இடத்திலிருந்து ஒரு நீரை உருவாக்குறதுக்காக ஒரு இடத்தையே உருவாக்கி இருக்கிறாங்க. ஒரு நல்ல ஒரு தவம் பண்றவனால அகிலாண்டேஸ்வரி கோவிலிருந்து ஒரு செயலாக்கத்தை பெற்று அவனால பெரிய நீர்லேருந்து அழிவையும் ஏற்படுத்த முடியும், நீர்லேருந்து இந்த உலகத்தை காப்பாற்றவும் முடியும், பெய்கிற மழையை நிறுத்தவும் முடியும், பெய்யாத மழையை பெய்ய வைக்கவும் முடியும். அப்படி ஒரு செயலை ஒரு இடத்துல இருந்து ஒரு செயலை வந்து உருவாக்க முடியும். அப்ப இந்த உலகத்துல தவம் என்பது நமக்கு வந்து ஒரு தனியா ஏதோ ஒரு வேலை மாதிரி ஒரு பாட்டு மாதிரி பிரிச்சு வச்சுட்டோம். அதை அப்படி செய்யக்கூடாது, அப்படி செய்யாதீங்க, அப்படி பார்க்காதீங்க, தயவு செய்து அது ஒரு பாடத்திட்டம் மாதிரி தனியா கிடையாது. உங்க உயிர் எவ்வளவு பெரிய உடலுக்குள்ள எவ்வளவு பெரிய முக்கியமோ அந்த மாதிரி தவம் என்பது உங்க உயிருக்கு சம்பந்தமான ஒரு ஒரு ரிலேட்டடான ஒரு விஷயங்க, உங்க உடம்புக்கு ரிலேட்டடான ஒரு விஷயங்க. உங்க உடம்போட ஒட்டி பிறந்தது தான். உயிரும் உடலும் ஒன்றாக இருந்தாதான் இங்க ஒரு வேலை செய்ய முடியும். உயிரும் உடலும் இங்க நன்ற நன்றாக இருக்கணும்னா அதுக்கு தவம்னு ஒண்ணு இருந்தாதான் செய்ய முடியும். உணவு இல்லாம நீங்க வாழ்ந்துடலாம், தண்ணி இல்லாம வாழ்ந்துடலாம், எது இல்லாம கூட வாழ்ந்துடலாம். ஆனால் நல்ல தவம் இருந்தா இது எல்லாத்தையும் முறையடிக்கலாம். இது எல்லாம் தேவையில்லை என்பதற்கு ஒருத்தன் காற்றை மட்டும் சுவாசிச்சு வாழ்ந்துட முடியுங்கிறதுக்கு மூலப்பொருளாக இருக்கிறது எதுனா தவம். ஒரு பெரிய பேரிடர் காலத்துல நமக்கு எதுவுமே கிடைக்கல அப்படின்னா ஒரு யோகி எங்கேயோ ஒரு இடத்துல உட்கார்ந்து, ஒரு சிறு இடத்துல உட்கார்ந்து நதி மேல உட்கார்ந்து கூட தவம் பண்ணுவான். உலகமே அழிஞ்சுக்கிட்டு இருக்கு, நதியால எல்லாம் முழுகி போயிட்டு இருக்கும் போது ஒருத்தன் நல்ல தவத்தை கத்தி வச்சானா அவன் நதி மேல் உட்கார்ந்து அந்த தவம் பண்ணலாம், அந்த த தவத்தை செய்ய முடியும். அவன் அவன் கீழே நீருக்குள்ளே முழுக மாட்டாங்கிறத நீங்க தெரிஞ்சுக்கணும். இதுதான் உலகத்துல இருக்கிற மிக மிக முக்கியமான ஒரு செயலாக்கமாக சூட்சமங்கள்ல சொல்லி வச்சாங்க. உலகமே அழிந்த போது ஒரே ஒருத்தன் அழியவில்லை என்று. அவன் யார் என்று கேட்டால் காகபுஜண்டர் என்றார்கள். அந்த காகபுஜண்டர் ஏன் அழியவில்லை என்று ஒரு செயலாக்கம் சொல்லி வைத்திருக்கிறார்கள் என்றால், அவனிடம் தவம் கையில் இருந்ததனால் இந்த உலகம் எல்லாம் அழியும், அழியா அரசனாக நான் இருந்து இந்த உலகத்தில் மீண்டும் நான் வந்து தப்பிக்கப்படுகிறேன் என்றால் என்னிடம் இருக்கின்ற அந்த தவம் என்ற அந்த கலையை வைத்து நான் அதிலிருந்து எந்த செயல் நடந்தாலும், புயல் வந்தாலும் மழை வந்தாலும் என்ன மாதிரி ஒரு பெரிய பூகம்பம் வந்தாலும் அந்த செயலாக்கத்தில் இருந்து நான் என்னை பாதுகாத்துக் கொள்கிறேன், நான் என்னை தற்காத்துக் கொள்கிறேன். உயர பறக்குவதோ கீழே நடப்பதோ எல்லா செயலுக்குள்ளேயும் இந்த தவம் என்னை காப்பாற்றுகிறது. இந்த தவத்தால் ஒரு செயல் செய்கிறோம் என்கிறார்கள். எத்தனையோ யோகிகள் தவத்தால நீங்க நிறைய யோகிகளை பார்த்திருப்பீங்கன்னா மனிதர்கள் அப்பாற்பட்ட செயல்களை அதிசயங்களை நிறைய யோகிகள் செய்திருக்கிறாங்க. இவங்கெல்லாம் எந்த போய் மாந்திரிகமும் எந்த தந்திரிகமும்லாம் கிடையாது. இங்க உலகத்துல இருக்கிற எல்லா செயலுக்குள்ளேயும் ஒரு மனிதனுக்கு நான் ஒரு செயல் கிடைத்தது எல்லாமே தவத்திலிருந்து தான். தவத்திலிருந்து கிடைக்கப்பட்ட நல்ல செயல்களை கெட்ட செயலுக்காக நிறைய பேர் மாத்திட்டாங்க. ஜாதகம், நியூமராலஜி, நம்பரு, இந்த இங்க இருக்கிற கைரேகை, ஓலைச்சோடி, இங்க இருக்கிற எல்லா செயலும் மாந்திரிகம், எல்லா தந்திரிகம் பந்திரிகம் மந்திரம் கிந்திரம் எந்திரம் எல்லாமே தவத்தால் பெறப்பட்ட ஒரு செயல். யாரும் ஒரு தனி மனிதன் இதை போய் உருவாக்கல. ஒரு யோகி தவத்தால இது எல்லாமே இந்த உலகத்துல எங்கேயோ ஒரு இடத்துல உங்களுக்கு தேவைப்படும், அதை வச்சுக்கோங்க, நன்மைக்கு பயன்படுத்துங்க என்பதற்கு தான் கொடுத்தாங்க. இந்த தவத்தையே சிவவாக்கியர் மாதிரி, காகபுஜண்டர் மாதிரி நிறைய யோகிகள் தவம் செய்து அவர்கள் புத்தகமாக தன்னுடைய அனுபவத்தை எழுதி வைத்தது என்னன்னா, இது ஒரு வர்த்தக ரீதியாக மாறுவதற்கோ, இது இப்ப இன்னைக்கு நீங்க பாருங்க, மாதத்துல ஒரு நாள் எனக்கு லீவு கிடைக்குது, அந்த கேப்ல நான் வந்து தவம் கத்துட்டு போயிடலாமா, தவத்துக்கு வரலாமா, கிளாஸுக்கு வரலாமா, என்ன மாதிரி கிளாஸ் எடுப்பீங்க, என்ன மாதிரி இந்த தவத்தை பத்தி சொல்லுவீங்க, என்ன மாதிரி உங்க சத்சங்கம் இருக்கும், என்ன மாதிரி தீட்சை கொடுப்பீங்க, நான் என்ன மாதிரி தவம் பண்ணலாம், எவ்வளவு நாள்ல வளர்ச்சி அடைவேன், அப்ப இதெல்லாம் எக்ஸாமா, இதெல்லாம் என்ன புரிதல்? ஒரு உடல் ஒரு உயிர், உங்க உயிர் எப்ப போகும் அப்படின்னு நான் கேட்கலாமா? உங்க உயிர் எப்ப போகும்? மத்தியானம் போயிருமா, சாயந்தரம் போயிருமா, நைட்டு போயிருமா? உங்க உடல் எப்ப கீழே விழுவும்? நீங்க எப்ப வந்து உங்க உடல்ல இருந்து வந்து ஒரு செயலை வந்து கீழே கலட்டி போடுவீங்க? இதெல்லாம் போய் நான் கேட்டுட்டு இருக்க முடியாது இல்ல. அப்ப உடலுக்கும் உயிருக்கும் தேவையான பொருளே ஒரிஜினல் நேச்சரே இந்த தவம் தான். இது என்னமோ இது ஒரு வேலை மாதிரியும், இது என்னமோ ஒரு தொழில் மாதிரியும், இது என்னமோ ஒரு வர்த்தக ரீதியாக ஏதோ ஒருத்தன் எவனோ ஒருத்தன் கத்து வச்சுக்கிட்டு இதை வந்து எனக்கு தெரிஞ்சிருக்கு, நீங்க வந்துருங்க, இங்க ஒரு போர்டை மாட்டியிருக்கேன், இங்க கிளாஸுக்கு வந்துருங்க, நான் உங்களுக்கு தவத்தை கத்து கொடுக்குறேன், அப்படியெல்லாம் இல்லைங்க. தயவு செய்து அப்படியெல்லாம் இந்த உலகம் அப்படியெல்லாம் எந்த யோகியும் அப்படியெல்லாம் இதை கொடுக்கவே இல்லைங்க. காகபுஜண்டர் வந்து எங்கேயும் போர்டு வச்சுக்கிட்டு உட்காந்துட்டு ஒன்பது முப்பது மணிக்கு கிளாஸ் எடுக்கிறேன், நீங்க வந்துருங்க, கண்ணை மூடிட்டு உட்காந்துக்கலாம்லாம் எங்கேயும் சொல்லல. சிவவாக்கியரும் சொல்லல, போகரும் சொல்லல, எவனும் சொல்லல. புரியுதுங்களா? இதெல்லாம் என்ன என்று கேட்டீங்கன்னா, ஒரு மனிதன் பெற்ற அனுபவத்திலிருந்து அவன் இந்த உலகத்துக்கு பிரசன்ட் பண்றதும் இந்த உலகத்துக்கு சொல்றது என்ன, உன்னை காப்பாற்றுவதற்கு ஒரு ஆயுதம் வேண்டும். ஒரு தனி மனிதன் எவனையும் நம்ப கூடாது. மீண்டும் நான் எத்தனையோ முறை சொல்லியிருக்கிறேன், ஒரு தனி மனிதன் உன் உடலை நீ ஏன் போய் டாக்டரை நம்புற? நீ ஒரு ஒரு கேஸ் ரீதியா ஒரு மனைவிக்கு உனக்கு பிரச்சனை, நீ ஏன் கோர்ட்டுக்கு போற, நீ ஏன் வக்கீல்கிட்ட போற? நல்ல தவம் பண்ணு வச்சுக்க, ரெண்டு பேருமே கை கொடுத்து நீயும் நானும் வாழ்வதற்கு தகுதியாக சூழல்கள் சரியா இல்ல, இப்ப தப்பா நினைச்சுக்காத, நீ உன்னுடைய பொழப்பை பார், நான் என்னுடைய பொழப்பை பாக்குறேன் அப்படின்னு நியூச்சராக நம்ம ஒரு நல்ல பரஸ்பரமாக அன்போடு நீயும் நானும் ஒரு நல்ல நண்பர்களாக பிரிந்து செல்வோம் என்று ஒருவர் தெரிந்து வருவார்கள். அது எதுக்கு? அது எப்ப கை கொடுக்கும்? தவம்னு ஒண்ணு இருந்தா, ஒரு மனிதன் ஒரு கணவனும் மனைவியும் வாழ்றாங்க, ஒன்பது வருஷம் பத்து வருஷம் வாழ்றாங்க, ரெண்டு பேரும் பிரியிறாங்க. பிரியும் போது அந்த ஒன்பது வருஷ வாழ்க்கையில ஏகப்பட்ட இடத்துல கொஞ்சிக்கிறாங்க, குழாவிக்கிறாங்க. அந்த பொண்ணை பெற்ற அப்பா அம்மாவும் அந்த மருமகனை போட்டு புகழோ புகழ்னு புகழ்றாங்க. அப்புறம் இந்த பையனை பெற்ற அம்மாவும் ஐயோ என் மருமகன் அப்படி, என் மருமகன் இப்படி அப்படிங்கிறாங்க.
கடைசியில ஒரு பிரிவு, ஒரு டைவர்ஸ் வரும்போது, ச்சே இந்த குடும்பத்துல போய் பொண்ணை எடுத்துட்டோம் பாரு, ச்சே இந்த பையனுக்கு போய் பொண்ணை கொடுத்துட்டோம் பாரு, இது என்ன குடும்பமா இது அப்படிங்கிறதுக்கெல்லாம் இதுக்கெல்லாம் அடிப்படையா என்ன? நீங்க எல்லாம் படிச்சவங்க, நீங்க எல்லாம் இந்த சமூகத்துல பெரிய ஆளுங்க, நல்ல அந்தஸ்துல இருக்கிறவங்க, பேங்க் பேலன்ஸ்ல இருக்கிறவங்க, நல்ல உயர்வுல இருக்கிறவங்க, ஏன் இந்த மனித அறிவுல இருந்து நீங்க ஏன் இப்படி செயல்படுறீங்கன்னா, உங்ககிட்ட ஞானம்ங்கிறது ஒண்ணு இல்லைன்னு இல்ல, தவங்கிறது பேசிக்கா என்ன தேவையோ அது உங்கள்கிட்ட இல்ல. அது இருந்துச்சுன்னா நீங்க இப்படி செயல்பட மாட்டீங்க. இப்படி செயல்படுறதுனால என்ன ஆகுது தெரியுமா? உங்க வாழ்க்கையில சம்பந்தமே இல்லாதவங்கலாம் உங்கள்கிட்ட வர்றாங்க. ஒரு டாக்டரு, வக்கீலு, ஜோசியக்காரரு, சாமியாரு, தவம் பண்ணி சொல்லி கொடுக்குறவரு, இவரெல்லாம் ஏன் வரணுங்கிறேன் உங்க வாழ்க்கையில. ஆடிட்டரு, இவரெல்லாம் எதுக்கு வரணும்? இதெல்லாம் எதுக்குங்கிறேன். ஒரு காவல்துறை, ராணுவம், இதெல்லாம் எதற்கு? இதெல்லாம் ஏன் உருவாக்கப்பட்டது? ஏன் இதெல்லாம் இருக்கு? காரணம் என்னன்னா நீங்க சரியில்லை, ஒரு தனி மனிதன் இங்க சரியில்லைங்கிறதான் இதோட பொருள். இதெல்லாம் இங்க எதுக்கு உருவாக்கப்பட்டு வச்சுட்டுது அப்படின்னா, எல்லாமே வியாபாரம், எல்லாத்துலயுமே ஒரு சூழல் இருக்கு, எல்லாத்துலயுமே ஒரு செயல் இருக்குது. அப்ப இது எல்லாத்துலயும் என்ன செயலாக உருவாக்கப்பட்டு இருக்கிறது அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒரு தனி மனிதன் ஒரு தவத்தை கரெக்டா பண்ணானா அவன் ஒருத்தரை தேவைப்பட மாட்டாங்க. இப்ப காகபுஜண்டருக்கு ஒருத்தர் தேவைப்படல. ஒரு குருநாதர் சூட்சமத்துல வந்து தவம் கொடுத்தார், அந்த தவத்தை கத்துக்கிட்டாரு. அவர் என்ன பண்ணாரு? அழிவே இல்லாம ஒரு அரசன், நான் வந்து மரணம் இல்லாத பெருவாழ்வை அடைந்தேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. அப்ப அதே செயலை ஒருத்தர் ட்ரை பண்ணானா அந்த இடத்தை அடையிறானோ இல்லையோ, சாதாரண அந்த எழுபது வருஷம் எண்பது வருஷ வாழ்க்கையிலேயாவது தெளிவான வாழ்க்கையை வாழ்வான்ல, ஒரு தெளிவான செயலை செய்வான்ல. நீ ஏன் கோர்ட்டுக்கு போகணும், நீ ஏன் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போகணும், நீ ஏன் கண்டது கிடையாத ஒரு செயலை செய்யணும், இது எதுக்கு கன் கவுன்சிலிங்கு, இது எதுக்கு ஒருத்தர் போய் ஆலோசனை சொல்லணும்? ஒரு பெண்ணோட லைஃப்லயோ ஒரு ஆணோட லைஃப்லயோ உட்காந்து யாரோ உட்காந்து கட்ட பஞ்சாயத்து எதுக்கு பண்ணணும்? இதெல்லாம் எதுக்கு தேவைங்கிறேன். இதெல்லாம் வந்து ஒரு ஒரு அனாசரியமாக ஒரு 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 உங்களுக்கே தெரிய வேண்டாமா இது எங்க தவறு நடக்குதுன்னு? உங்க மேல தவற வச்சுக்கிட்டு யார் மேலே எப்படி பழி போடலாம்? பத்து வருஷம் ஒருத்தரோட வாழ்ந்தவரை பிரிய போகும்போது அவருக்கு ஒரு ஒரே நாள்ல ஒரு மாசத்துல அவர் எப்படி கெட்டவரா மாறுவார்? இத்தனை ஆண்டுகள் உங்க கூட வாழ்ந்திருக்கிறாரு, அந்த ஒரு மாதத்துல அவர் மாறி இருக்காருன்னா ஏதோ ஒரு சூழல்ல தவறு நடந்திருக்குன்னு தானே அர்த்தம். அந்த சூழல்ல அவரை நம்ம என்ன பண்ணணும்? தண்டிக்க வேண்டாம். சரி போ, நீ இந்த ஒரு மாதத்துல சரியாக படி நீ இல்ல, நீ வந்து ஒரு த ஒன்பது வருட வாழ்க்கையில் சரியாக இருந்தவன், இந்த ஒரு மாத காலகட்டத்தில் நீ ஒன்பது வருஷ வாழ்க்கையும் தொலைச்சிட்ட, அதனால நான் உன்கிட்ட இயல்பாக நான் உன்னை விட்டு விலகிறேன்னு ஒரு பொண்ணோ ஒரு ஆணோ சொல்லணும். அந்த சொல்றதுக்கு இயல்பாக ஒரே ஒரு செயல் என்னன்னு கேட்டீங்கன்னா, நீ இயல்பா பிரிஞ்சுட்டனா, பரஸ்பரமாக அன்போடு பிரிஞ்சுட்டனா, நாளைக்கு இன்னொரு வாழ்க்கையை நீ அனுபவிக்க, நீ ஒரு வாழ்க்கையை தேடிக்கலாம், நீ ஒரு வாழ்க்கையை தேடிக்கலாம், அவர் ஒரு வாழ்க்கையை தேடிக்கலாம். ஆனால் உங்களுக்குள்ள என்ன இருக்கும்னா ஒரு அன்பு பாசங்கிறதெல்லாம் தாண்டி ஒரு நிதானம் இருக்கும். நாளைக்கு இன்னொரு வாழ்க்கையை நீங்க தேட போறீங்க, இன்னொரு செயலை செய்ய போறீங்க. நாளைக்கு உங்க வாழ்க்கையில எப்ப வேணாலும் திருப்பி அவரும் மாறலாம், இந்த பொண்ணும் மாறலாம். என்ன பண்ணுவீங்க?
அப்ப ஒரு செயலை நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள். அப்ப இந்த தவம் உங்களை அந்தந்த இடத்துல எல்லாம் காப்பாத்தும், அந்தந்த இடத்துல எல்லாம் உங்களை செயல் செய்ய வைக்கும். தற்கொலை பண்ணிக்க போறதோ, இல்ல பேங்க் பேலன்ஸ்ல ஒரு பிரச்சனையில இருக்கிறதோ, இல்ல எவ்வளோ செயல்ல இருக்கிறதுக்கு இந்த தவம் வந்து அடிப்படையாக ஒரு மனிதனை மாத்தி மேல் நோக்கி கொண்டு வந்துடும். நான் பல காலகட்டத்துல பல செயல்களை இந்த தவத்தை பத்தி நம்ம பேசுறதுக்கு முதல் மூலமாக இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா, இது மற்ற பாடத்திட்டம் மாதிரி கிடையாது. இது வந்து நீட் தேர்வுக்காக நடக்கிற ஒரு ஸ்பெஷல் எக்ஸாம் மாதிரி எல்லாம் கிடையாதுங்க. தவம் என்பது தவம் என்பது ஒரு நேச்சருங்க. நேச்சரா அந்த உலகத்துல கொட்டி கிடக்கிற ஒரு செயல் அது. அந்த நேச்சர் செயலை ஒருவன் அனுபவம் பெற்றுட்டானா அவங்ககிட்ட இருந்து இருக்கிற அந்த நேச்சர் செயலை எப்படியாவது பிறருக்கு அந்த அனுபவத்தை செலுத்தணும், கொடுக்கணும்னு நினைப்பான். ஒரு யோகி அனுபவம் பெற்று வந்து என்ன செய்யறான்னா, அவன் கிறுக்கு நிலையில இருப்பான். சில யோகியெல்லாம் பைத்தியமா இருப்பான். என்ன ஒரு யோகி பார்த்தார், பேசக்கூட மாட்டார். நேரடியாக வந்து கண்ணை அப்படியே உத்து ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்துட்டு போயிட்டாங்க அவன். அவ்வளவுதான். அந்த நேரத்துல எனக்கு வந்து ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்தது. அவ்வளவுதான் பண்ணுவாங்க. அவன் வந்து உட்காருப்பா, ஆஹ் இப்படி திரும்பு, முதுவை காட்டு, உனக்கு அங்க நான் கையை வைக்கிறேன், இந்த மூச்சை இப்படி இழு, அப்படி இழு. இதெல்லாம் உண்மையான எந்த யோகியும், பெரிய யோகி பரம்பரையில நீங்க யார வேணாலும் எடுத்து பாருங்க, யோகி பரம்பரையில இதெல்லாம் செய்ய மாட்டாங்க. சக்தியை கொண்டு போய் செலுத்திட்டு போயிருவாங்க. புரியுதுங்களா? அப்ப என்ன நடக்கும்னா, அவங்க ஒரு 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 மாதிரியான செயல்ல பெரிய சக்தியில பிரம்மமாக இருக்கிறவங்க சமயத்துல கிறுக்கு நிலையில இருப்பாங்க, சூட்சமத்துல இருப்பாங்க, நம்மளோட மனிதர்களோட சிங்க் ஆகிறதுக்கான வாய்ப்பு இல்லாம இருப்பாங்க. நம்ம மனித தன்மையில இருப்போம், அவங்க கடவுள் தன்மையில இருப்பாங்க. குழந்தை மாதிரி மாறிடுவாங்க, சாப்பிட மாட்டாங்க, எதுவும் பண்ண மாட்டாங்க. நிறைய யோகிகளை கவனிச்சு பாருங்க, வித்தியாசமான ஒரு செயலாக்கங்கள் இருக்கும். அப்ப தன்னுடைய ஆற்றலை, தன்னுடைய சக்தியை இன்னொருத்தனுக்கு செலுத்தி விட்டுட்டு அமைதியா போயிடுவாங்க. அப்ப அதை அவன் எடுத்துக்கொண்டு இந்த உலகத்துல யாருக்கு அவன் செலுத்த வேண்டுமோ அவன் செலுத்துவான். இப்படித்தான் இந்த மரபுகள்ல, இப்படித்தான் இந்த யோக கலை, இப்படித்தான் இந்த தியானம், இப்படித்தான் ஒரு செயலாக்கம் தொடங்கப்பட்டது. அதற்கப்புறம் மனிதர்கள் என்னன்னா அவர்கள் வரமாட்டாங்க, எப்படியாவது அவர்களுக்கு போதிக்கணும், இதை வந்து ஒரு செயலாக அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா சொல்லி கொடுத்து இந்த பெரும் ஆற்றலை அவங்களை தயார் பண்ணணும், அவங்க உடலை தயார் பண்ணணும், அவங்கள ஒரு வார்ம் அப் பண்ணி கொண்டு வரணும்னு சில யோகிகள், சில குருமார்கள் கொஞ்சம் பெரிய நிலையில இருந்தாங்கன்னா பத்தாவது படியில பதினோராவது படியில இருக்கிறவன்லாம் என்ன பண்ணுவான், நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கிறேன், பதினெட்டு படிகளை பத்தி சொல்லியிருக்கிறேன், அந்த நிலைகளை பத்தி சொல்லியிருக்கிறேன். ரெண்டு படியில இருக்கிறவனை தூக்கி கொண்டு பத்தாவது படியில வச்சு அந்த வேலையை செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பத்தாவது படியில பதினோராவது படியில நிற்கும் போது ஒருத்தனை அவனை கூட்டிட்டு வந்து கீழே ரெண்டாவது படி, மூணாவது படி, நாலாவது படியில வச்சு இந்த மாதிரி போதனைகளை, இந்த மாதிரி கிளாஸுகளை எடுக்க வைப்பாங்க. ஏன்னா அவன் பெரிய நிலையில இருக்கிறவனால மக்களோட டிராவல் ஆகுறதுக்கு ரொம்ப கடினம். இந்த உலகத்திலே ஒரு விலங்கோட கூட டிராவல் ஆயிடலாம், மக்களோட மக்களாக டிராவல் ஆவறது பெரிய நிலை அடைந்தவனுக்கு ரொம்ப ரிஸ்க்கு, ரொம்ப கஷ்டம், ரொம்ப ரொம்ப காம்ப்ளிமெண்டான விஷயம், அவனுக்கு ரொம்ப நெருக்கடியான ஒரு செயல். ஏன்னா எந்த நேரத்துல வேணாலும் அவன் பெரிய ஆற்றல்ல பெரிய செயல்ல இருப்பான். அவன் எந்த நேரம் எல்லா நேரங்களையும் அவனால உரையாற்ற முடியாது. அவன் எல்லா நேரங்கள்லையும் ஒரு பெரிய மனமாற்றத்துக்குள்ள பெரிய செயலாக்கத்துக்குள்ள இருந்துகிட்டே இருப்பான். அப்ப அவனுக்கு என்ன பண்ணுவான்னா, அவனுடைய நிலையை குறைத்தாதான் உரை நிகழ்த்த முடியும். நான் பல நாள் சொல்லியிருக்கிறேன், பிரம்மம் ஸ்டேஜில் இருக்கிறவனால இந்த மாதிரி உரை நிகழ்த்த முடியாது. நம்ம உரை நிகழ்த்துறது, இப்படி போறது, இப்படி சுத்துறதெல்லாம் பெரிய ஆச்சரியமாக இருக்கிறது. இந்த மாதிரி ஒரு செயலாக்கத்தை செய்ய மாட்டாங்க. இந்த மாதிரி ஒரு நிலை, ஒரு வளர்ச்சி கிடைஞ்சிச்சுன்னா ஒருவேளை மௌனமா போயிடுவான், இல்லைன்னா சித்தம் கலங்கி போய் ஒரு பைத்தியம் மாதிரி கூட சுத்தலாம், இல்லைன்னாக வெறும் ஒன்றுமே இல்லாம யார் மக்களையும் சந்திக்காம எங்கேயோ ஒரு இடத்துல உட்காந்துக்கிட்டு யாருக்காவது அதை செலுத்த வேண்டிய சக்தியை செலுத்திட்டு அவன் பாட்டுல போயிடுவாங்க. இப்படித்தான் ஒரு செயல் நடந்திருக்கும். புரியுதுங்களா? அதை ஒருத்தனுக்கு தடுத்து ஆட்கொண்டு இந்த மாதிரி ஒரு யோகி வாழ்ந்திருக்கான், இந்த மாதிரி ஒரு யோகி இருக்கிறான்ட்டு ஒருத்தனை தடுத்து ஆட்கொண்டுருவாங்க. அவன் வந்து அந்த யோகியோடய பார்த்துக்கிட்டு ஒரு நாலஞ்சு நாலஞ்சு பேர் வந்து சீடர்கள் மாதிரி கூட இருப்பாங்க. அப்ப ஒருத்தனுக்கு தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு அந்த யோகி சூட்சமத்துல சில வார்த்தைகளை உணர்த்தும் போது அவன் எழுதுவான். அந்த யோகியோடைய அவன் அந்த யோகி வந்து என்ன பண்ணுவான்னா, இவனை தடுத்து ஆட்கொண்டு இவனுக்குள்ள போயிடுவாரு. இவனுக்குள்ள போய் தன்னுடைய வரலாறை தானே எழுத முடியாது. ஏன்னா பிரம்மமாக இருக்கும்போது எழுதுறதுக்கான வாய்ப்பே இல்லை. நான் தான் சொல்லிட்டேனே, எந்த யோகியும் பிரம்ம ஸ்டேஜில் இருக்கிறவனால தன்னுடைய சுயசரீரத்தை எழுத முடியாது. அந்த ஆற்றல் எழுதவும் கூடாது. இந்த பிரபஞ்ச செயல் அப்படித்தான் இருக்கு. அப்ப இன்னொருத்தனை தடுத்து ஆட்கொள்ளப்பட்டு அவருடைய சுயசரிதத்தை இவனே எழுதுவான். அப்ப எழுதி இந்த மாதிரி நிறைய செயலாக்கம் புத்தகங்கள் கையில கிடைக்கப்பட்டிருக்கிறது. அப்ப மக்களிடம் நம்ம என்ன செய்யறோம், மக்களிடம் எதுக்கு கொடுக்குறோம் அப்படின்னா, நீங்க கொஞ்சம் தயாராகி வந்து இந்த தியானத்தை எப்படியாவது கத்துக்கிட்டு கொஞ்சோண்டு வளர்ச்சி அடைஞ்சிட்டீங்கன்னா அப்புறம் நான் தேவைப்பட மாட்டேன். நீங்க இதை எதுக்கு வச்சுக்கணும்னா, உங்களுக்கு இதுதான் பாதுகாப்பு. உங்க அம்மா, உங்க அப்பா, உன் தம்பி, உன் கணவர், இந்த ஊரு, வீடு, இந்த நாடு, இந்த தலைவர், போலீஸ், ராணுவம், வெடிகுண்டு, விமானம், ட்ரெயின், எதுவும் உங்களை காப்பாத்தாது. உங்களை காப்பாத்துறது, உங்களை வாழ வைக்க போறது ஒரே ஒரு செயல், உங்க உடலும் உங்க உயிரும் இந்த தியானம் மட்டும்தான். உங்க உடல் நன்றாக இருந்தாதான் நீங்க இயங்குவீங்க, உங்க உயிர் இருந்தாதான் நீங்க பிரசன்ட்ல இருப்பீங்க. அதே மாதிரி இது ரெண்டுக்கும் ஒருத்தன் தேவையான ஒரே ஒருத்தன் யாருன்னா தவம். அவனை நீங்க கையில வச்சுக்கிட்டீங்கன்னா மத்தவன் எல்லாம் அடிஷனல் தான் உங்களுக்கு வந்து சப்பு. அவங்க எல்லாம் வந்து சப்ஜூட் பிளேயரு. மத்தவங்க எல்லாருமே உங்க கணவன் குழந்தைங்க கூட உங்களுக்கு சப்ஜூட் பிளேயர் தான். உங்களுக்கு மெயின் பிளேயர் யாருன்னு கேட்டீங்கன்னா தவம் தான். அந்த தவத்தை என்ன பண்ணிட்டீங்கன்னா சப்ஜூட் ஆக்கிட்டீங்க. மெயின்ல யார் இருக்கான்னா வரவன் போறவன்லாம் மெயின்ல நிக்கிறான். அப்ப வரிசையா நின்னுட்டாங்க எல்லாரும் வந்து. இந்த தவத்தை வந்து ஆஹ் எனக்கு டயம் இருக்கும்போது நீங்க அந்த பக்கம் அந்த ஊர் பக்கம் வந்தீங்கன்னா சொல்லுங்க, நான் அப்படியே வர்றேன், வந்து வந்துடுறேன். நீங்க இந்த பக்கம் வர மாட்டீங்களா? இது என்ன எனக்கு இது தயவு செய்து இதோடைய சீரியஸ்னஸ் உங்களுக்கு தெரிஞ்சுதான் பேசுறீங்களா இல்ல தெரியாம தான் பேசுறீங்களா? இந்த உலகத்துல இது என்ன, தயவு செய்து இது தமிழ் பாடம், ஆங்கில பாடம், இல்ல கணக்கு, க கணிதம், இது மாதிரி ஏதாவது பாடமா இது? ஐயோ, இது வந்து உனக்கு உனக்கு தேவையா இது? இது இருந்தாதையா நீ லைஃப்ல வாழவே முடியும். உன் தாய்ப்பால் எவ்வளவு முக்கியமோ அந்த மாதிரி இந்த தவம் உனக்கு முக்கியம் ஐயா. இது என்னமோ நான் என்னமோ உட்கார்ந்துகிட்டு இது வணிக ரீதியாக நான் உனக்கு என்னமோ போதனைகள் பண்ணிக்கிட்டு கிளாஸ் எடுத்துக்கிட்டு இது என்னமோ எனக்கு என்னமோ தெரியும் ஒண்ணு செய்யறேன், அப்படி இல்லப்பா. இது உனக்கு தேவை.
இது கம்பல்சரியா உனக்கு தேவை. நீ எப்படி படிப்பு உனக்கு தேவை, உன்னை வாழ வைக்க நீ நம்புறியோ, அந்த படிப்பு உனக்கு சோறு போடு நம்புறியோ, அந்த மாதிரி உன்னை அந்த படிப்பையும் காப்பாத்தி உனக்கு சோறையும் காப்பாத்தி உன்னையும் காப்பாத்த போறது இந்த தவந்தாப்பா. நாளைக்கு எல்லா பேரும் போயிருவான், நீ அனாதையா நிப்ப. நிக்கும் போதும் நான் அனாதை இல்ல, இந்த உலகத்துக்கே ராஜான்னு சொல்றதுக்கு இந்த தவம் உனக்கு தேவைப்படும். சொன்னேன்ல, நீ கடல்ல போய் மிதக்கிற, ஆயிரம் பெரிய ஒரு சுனாமி வந்துருச்சு, அந்த நேரத்திலையும் இந்த தவம் என்ன பண்ணும், இந்த ஞானம் என்ன பண்ணும், உனக்கு உதவுறதுக்கான அத்தனை வாய்ப்புகளையும் உருவாக்கி கொடுக்கும். உன்னை பயத்தை போக்கி அந்த கடல் அலையிலிருந்து உன்னை தப்பித்து எப்படி கரைக்கு வர வைக்கணுங்கிற திட்டத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உனக்கு என்ன செயலாக்கம், நீ பயந்துருவ, அந்த நடுங்கிருவ. நீ எவ்வளவு புத்தகம் படிச்சிருக்கலாம், எவ்வளவு அறிவாளியா இருக்கலாம், எவ்வளவு செயல்கள் பண்ணிருக்கலாம், ஆனால் ஒரு பேரிடர் காலம் வரும்போது நீ நடுங்கிருவ, கால் நடுங்கிரும். ஒரு நாள் மழை, ரெண்டு நாள் மழை, மூணு நாள் மழைக்கே சென்னையில உள்ளவங்க எல்லாம் தொட நடுங்குனதெல்லாம் நான் பார்த்திருக்கேன். அது தாங்க மாட்டீங்க நீங்க. ரெண்டு நாள் கரண்ட் இல்லைன்னு வச்சுக்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு, ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரே ஒரு பூகம்பம், அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. ரோட்ல வந்து நிட்டா கொய்யா முய்யான்றுவீங்க. இதுக்கெல்லாம் ஒரு பயத்தை இல்லாமல் ஒரு மனிதனை நிதானப்படுத்துவது எதுன்னு கேட்டீங்கன்னா இந்த தவம் மட்டும்தான். இந்த தவம் வந்து உங்களை வந்து என்னன்னா உங்களை ரிலாக்ஸேஷன்ல வச்சுக்கிட்டு உங்களுக்கு ஆலோசனை சொல்லும். அது பக்கத்துல எவனுமே இருக்க மாட்டான் பேரிடர் காலத்துல, செல்லு இருக்காது, கரண்ட் இருக்காது. ஆனா தவம் பண்ணனா உன் ஆன்மா வேலை செய்யும், அது உன்னை வழி நடத்தும். மகனே நீ கவலைப்படாத, இந்த இருட்டாடா, நீ எதையும் யோசிக்காத, இப்படியே இறங்கு, பின்பக்கமாக நட, இந்த பக்கமாக ஒரு பாதை இருக்கிறது, இது வழியாக நீ சென்று கொண்டே இருறா, அங்க தூரத்தில் ஒரு வெளிச்சம் தெரிகிறது பார், அங்க இரவு முழுக்க இரு, காலையில் அங்கிருந்து உனக்கு ஒரு செயல் நடக்கும்னு ஒன்று சொல்லிரும். இது எது சொல்லுது? தவம்தானே. ஒரு ரூபாய் காசு இல்லாம வெறும் நானூறு ரூபாய் எடுத்துட்டு போய் இந்த யூடியூப் சேனலை தொடங்கணும் நம்ம. இன்ன வரையும் இந்த ஒரு இந்த முப்பத்தி ரெண்டு மாவட்டத்தில் தமிழ்நாட்டிலேயே ரெண்டு மூணு ஸ்டேட்டையும் சேர்த்து சுத்தி வந்துட்டு இருக்கோம்னா யார் காரணம்? இந்த தவம். இந்த தவம் வழி நடத்துது, வேற யார் காரணம்? இந்த ஒவ்வொரு பயணத்திலையும் ஒவ்வொரு ஊர்லயும் ஒவ்வொரு இடத்துலையும் யார் வழி நடத்துறா? யார் அந்த இடத்துக்கு போறதுக்கான ஒரு வழியை காட்டுறா? யார் இந்த பாதையை காட்டுறா? யார் இந்த திட்டத்தை காட்டுறா? கூகுள் மேப்பா? இல்ல யார் இதெல்லாம்? அப்ப அந்த தவத்தோட வேலை என்ன, ரோல் என்னன்னு நீங்க தெரிஞ்சுக்கணும். அப்ப இதுதானே மெயின். இதை விட்டுட்டு நீங்க போய் எதையோ ஒண்ணு மெயினா புடிச்சுக்கிட்டு இந்த குரங்கு தொங்குற கதையா தொங்கிக்கிட்டு இருந்தா அது என்ன, எனக்கு ஒண்ணும் புரியல. அது அதை நீங்க பாத்துக்கணும். நீங்க வந்து இந்த இங்க வணிக ரீதியாக ஒரு செயல் பண்ணி உங்களை அப்படி வச்சுட்டாங்க. நீங்க வந்துருங்க, மாஸ்டரை பாருங்க, குருவை பாருங்க, குருஜியை பாருங்க, நீங்க வந்து குடும்பத்தோட வந்து உளுந்து வணங்கிட்டு ஒரு மாதம் மாதம் நீங்க பிரேயருக்கு வாங்க, தவத்துக்கு வாங்க, அப்படி பண்ணிட்டு இருங்க. இதெல்லாம் இல்லைங்க. இது தவம்ங்கிறது உலகத்துல நேச்சர். இதுக்கெல்லாம் காசு பணம் எதுவும் கிடையாது, எதுவும் இதுக்கு தேவையும் இல்லை. ஒரு ஒரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கு, ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் உடம்புக்குள்ள ஒரு பேர் ஆற்றல் இருக்கு. அதை தூண்டி அதை வளர்ச்சி அடையிற வரைக்கும் நம்ம காத்திருக்கணும். வளர்ச்சி அடைஞ்சிட்டா அங்க யாரும் தேவைப்பட மாட்டாங்க. நீங்கள் ஒரு இண்டிவிஜுவலாக ஒரு தனி மனிதன் ஒரு த ஒரு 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 அப்படியான ஒரு சொர்க்கம் மாதிரி ஒரு பாதையில நடந்து போறதுக்கான வாய்ப்பு இருக்கு. நரகமே அங்க இருந்தாலும் உங்களை எந்த பாதிப்பும் ஏற்படுத்தாது.
நீங்க வெட்டியானாக இருந்தாலும் நல்ல தவம் பண்ணீங்கன்னா அந்த அந்த பணத்தை எரிக்கிறது கூட நீங்க ஒரு தவம் பண்ற மாதிரியே இருக்கும். இதுதான் இதுல இருக்கிற உண்மையான செயல். தயவு செய்து அதை புரிஞ்சுக்கங்க. அதே போலதான் இந்த அகிலாண்டேஸ்வரிக்குள்ள இருக்கிற பிரம்மாண்டமான ஒரு செயலும் அந்த நீர் தத்துவத்துக்குள்ள இருக்கிற செயலாக இருக்கிறது. இந்த தவம் என்பதை தயவு செய்து மற்ற செயல்கள் மாதிரி நீங்கள் இதை செய்யாதீங்க. உங்க பெரிய பெரிய அப்பார்ட்மெண்ட்ல இருந்துகிட்டு டிஃபனுக்கு மற்றதுக்கெல்லாம் அமேசான்ல எல்லாம் ஆர்டர் போடுறீங்களா, அந்த மாதிரி ஆர்டர் போடுற பொருள் கூகுள்ல போய் செக் பண்ணிட்டு ஆன்லைன்ல செக் பண்ணிட்டு இங்க தவம் பண்ண போவோம், இங்க எந்த குரு இருக்காரா அங்க அந்த அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. தயவு செய்து நினைச்சுக்கோங்க, உங்க உயிர் ரொம்ப முக்கியமான விஷயம், உங்க உடல் ரொம்ப முக்கியம், அதே மாதிரி தவம் ரொம்ப முக்கியங்க. நீங்க வளர்ச்சி கொஞ்சம் அடையிறது வரைக்கும் தான். அடைஞ்சிட்டீங்கன்னா நேச்சராகவே உங்களுக்குள்ள ஒரு சக்தி இருக்கிறத நீங்களே உணர்வீங்க. ஏ நம்மளே ஒரு சக்தி வாய்ந்தவையா, ஏ நம்மகிட்டே ஒரு ஏதோ ஒரு செயல் இருக்கியான்னு நீங்க உண்மையிலே உணர்வீங்க. அப்போ உங்களுக்கு அது ஹெல்ப் பண்ணணும்னு நான் சொல்றேன். அதை போய் அதை என்னமோ ஒரு தொழில் மாதிரி செய்யறீங்க, அது தொழில் மாதிரி பாக்குறீங்கன்னு தான் எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. நான் தொழில் பண்ண வரலையே, எனக்கு வந்து என்னை வழி நடத்துனுச்சு, என்னை வாழ வச்சுச்சு, என்னை காப்பாத்துனுச்சு, உன்னையும் காப்பாத்தும், உன்னையும் ஒரு செயல் செய்யும். நீ முடிஞ்ச அளவுக்கு அதை ஏதாவது ஒண்ணு பண்ணிக்க, தெரிஞ்சுக்க. என்னுடைய எக்ஸ்பீரியன்ஸை நான் உன்கிட்ட பகிர்றேன், உன்கிட்ட சொல்றேன். நீ தயவு செய்து இதுல இருந்து ஏதாவது தெரிஞ்சுக்கணும். இது வந்து வணிகம் இல்லை, இது வந்து பாடத்திட்டம் கிடையாது. நீ தயவு செய்து இது நேச்சர், இது உனக்குள்ள இருக்கிறது. உன் உயிரை போய் நான் போய் உன் உயிர் இப்படி இருக்கு, உன் உயிர் அப்படி இருக்குன்னா உனக்கு புரியாது. உன் உயிரை நீயே உணர்ந்துட்டேன்னா உனக்கு புரியும். அந்த மாதிரி தவத்தை நீ ஆரம்ப காலகட்டத்துல கொஞ்சம் கரெக்ட் பண்ணி கத்துக்கிட்டேன்னா அதுக்கப்புறம் உனக்கு அதுதான் உன்னை காப்பாத்துங்கிறதுக்காக தான் இதை வந்து மன்றாடுறோம், போராடுறோம், இதை பத்தி சொல்றோம். இவ்வளவுதான் இதுல இருக்கிற விஷயம். இதுக்குள்ள வேற எந்த செயலும் கிடையாது. நீங்க நினைக்கிற மாதிரி எந்த ஒரு ஒரு செயலாக்கமும் கிடையாது. இறைவன் இந்த உலகத்துல நேச்சரா தான் எல்லாத்தையும் படைச்சு வச்சுட்டு போயிருக்கான். நேச்சரா கிடைக்கணும். இந்த உலகத்துல எதுவும் எதுவும் ஒரு பெற்றுக்கிட்டு கிடைக்க கூடாதுங்கிறதுல உறுதியான ஒரு செயலை இறைவன் அப்படித்தான் உருவாக்கி வச்சிருக்கான். இல்லைன்னா உனக்கும் எனக்கும் இப்ப நான் வந்து ஒரு வளர்ச்சி அடைஞ்சிட்டேன், எனக்குள்ள இருக்கிற சக்தியில நான் ஒரு விஷயத்தை செயல்படுறேன், நீ வளர்ச்சி அடையல, ஆனால் உனக்குள்ள ஒரு சக்தியை இறைவன் படைச்சு வச்சிருக்கான்ல, எந்த பாகுபாடும் அங்க இல்லையே. நீ படிச்சவனாயிரு, இந்த நாட்டை ஆள்ற ராஜா உடம்புக்குள்ளேயும் அதே நாடி, அதே நரம்பு, அதே செயல் இருக்கு, உனக்குள்ளேயும் இருக்கு. இப்ப அந்த உயிர் சக்திங்கிறது நீ வளர்ச்சி அடைஞ்சிட்டன்னா எல்லா பேத்துக்குள்ளேயும் அந்த சக்தியை இயற்கையாக இறைவன் ஒரே மாதிரி படைச்சு வச்சிருக்கான். ஆனால் தவம் நீ பண்ணி நிலை அடைய போறது வெவ்வேறு பாதையில நீ நிலை அடையலாம். ஆனால் இந்த செயல் என்பது இறைவன் யாருக்கும் எந்த பாகுபாடுமே செய்யல. படைப்போட தத்துவத்துல யாருக்கும் எந்த பாகுபாடும் இல்லை. எல்லார் உடலுக்குள்ளேயும் ஒரு சக்தி இருக்கு, எல்லார் உடலுக்குள்ளேயும் ஒரு பேர் ஆற்றல் இருக்கு. அதை உருவாக்கி வச்சுக்கிட்டோம்னா, அதை தெரிஞ்சு வச்சுக்கிட்டோம்னா, அதை பயிற்சி பண்ணி வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு நம்மளை காப்பாற்ற அது உதவும். தனி மனிதன் எங்கேயும் மண்டியிட வேண்டியதில்லை, தனி மனிதன் தடுமாற வேண்டியதில்லை. இந்த வாழ்க்கையில தடுமாறி தடுமாறி எத்தனை நாள் தான் எவனையா தேடிக்கிட்டு இருப்பீங்க? அதையா நான் வருத்தப்படுறேன். ஒரு ஒரு எனக்கு எனக்கு உன் உடம்பை பத்தி நீ கவலைப்படு. நீ வந்து உனக்கு புரிதலும் தெளிவும் ஏன வளரணும்னா உனக்கு மரணத்தை பத்தி பயம் போகணும். அப்பதான் நீ டாக்டரை தேட மாட்ட. எத்தனை நாளைக்கு தான் என்ன எம்பிபிஎஸ் டாக்டரை நம்பிக்கிட்டே இருப்ப நீ? நீயே சொல்லு, டாக்டர் டாக்டர் டாக்டர்னு எத்தனை நாள் தான் நீ டாக்டரை தேடிக்கிட்டு நம்பிக்கிட்டு இருப்ப? செத்தா பரவாயில்லன்னு ஒரு நாள் நீ முடிவு எடுக்கிற பாரு, அன்னைக்கு உனக்கு யாரும் தேவைப்பட மாட்டாங்கன்னு ஒரு முடிவு வரும். ஆனால் அந்த முடிவு விதண்டாவதத்தில் எடுக்கக்கூடாது, நல்ல தவத்திலிருந்து எடுக்கணும். அப்ப நல்ல தவம் வரும்போது அவர் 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 டாக்டர் அவங்க தொழிலை பாக்குறாங்க, அவர் நமக்கு தேவைப்பட மாட்டாருன்னு உனக்கே தோணிரும். அப்ப ஒரு ஒரு செயலை நீ புரிஞ்சுக்கணும். இப்ப இதுதான் ஒரு செயல். இப்படி எல்லா செயலும் இந்த உலகம் முழுக்க நேச்சராக ஒரு காலகட்டத்துல நம்ம இந்தியா அப்படிதாங்க இருந்திருக்கு, இந்த உலகம் அப்படிதாங்க இருந்திருக்கு. நேச்சரா இண்டிபெண்டா ஒவ்வொரு மனிதனும் தனி மனிதன் சுதந்திரத்தோட வாழணுங்க. இங்க தனி மனிதன் எந்த சிஸ்டத்துக்குள்ளேயும் மாட்டிக்க கூடாதுங்கிறத என்னோட விஷயம். மொழியிலையோ வேற எதுலையுமே நீங்க கரப்ட் ஆகி மாட்டிக்க கூடாது. அப்போ உங்களை உங்களை வந்து கிளாரிட்டியா நிஜத்தை காட்டி கொடுக்கிற ஒரு செயல் எதுன்னா தியானம். உங்க மூளைக்கும் உங்க நரம்புகளுக்கும் உங்க உயிர்களுக்கும் அதுதான் ஒரு பெரிய ஒரு ஆயுதமா இருந்து ஒரு நேச்சரோட, அதுவும் நேச்சரோட ஒரு செயலாக்கத்தை நீங்க தெரிஞ்சு வச்சுக்கிறது தான் முக்கியம். இதுதான் இந்த செயல். இது இயற்கையா படைச்சு வச்சிருக்கு, நம்ம படைக்கல, நம்ம இதை படைக்கல. இது இயற்கையாகவே இது எல்லா மனிதருக்கும் கிடைக்கிற மாதிரி தான் ஒரு செயல் இருக்கு. அந்த வளர்ச்சியை நம்ம இன்னைக்கு அடைஞ்சிருக்கனால தயவு செய்து இது நேச்சருங்க, இது எல்லாருக்குமே கிடைக்குங்க, உங்களாலையும் இதை பெற முடியுங்க, நீங்க பாத்துக்கங்க, இதை எப்படியாவது ட்ரை பண்ணி விட்டுறாதீங்கிறத நம்ம சொல்றோம். இதுக்குள்ள வேற எந்த உள்நோக்கமோ உள் அர்த்தமோ கிடையாது. இது தொழிலாவோ ஒரு பிசினஸாவோ ஒரு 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 ப்ராடக்டாவோ செய்யக்கூடாதுங்கிறது நிச்சயமான உண்மை. அதை நீங்க தெரிஞ்சுக்கங்க, அதை பார்த்துக்கங்க. ஒரு நல்ல செயலாக்கத்துல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.